நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நிறைய பேர் பார்த்தோம்னா ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கெல்லாம் பார்த்தோம்னா உட்காந்து இந்த கம்ப்யூட்டரோடவே வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போது அவங்களுடைய தலைப்பகுதி பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ் நிறைய ஆகுது. இந்த தலையில வச்சு இப்படியே வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால என்னவாகுது, இந்த கழுத்து பகுதி பார்த்தோம்னா சீக்கிரமாக டேமேஜ் ஆகுது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்பைனல் காலமில் பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் டிஸ்க் இருக்குங்க. ஒவ்வொரு டிஸ்க்லேயும் ஒரு கார்டிலேஜ் இருக்குங்க. அந்த கார்டிலேஜ் பார்த்தோம்னா அது ஷ்ரிங்க் ஆகி அது டீஹைட்ரேட் ஆகிடுங்க. ஸோ டீஹைட்ரேட் ஆகிறதுனால என்னவாகுது, அந்த ஸ்பைன் அந்த இடத்துல பெயின், கை வீக்னஸ் ஆகும். ஆக எதையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நடக்க போகும்போது பார்த்திங்கன்னா நமக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இருக்காது நடக்க போகும்போது. ஆக நடக்கிறது நாம் ஒரு பக்கம் நடப்போம், இன்னொரு பக்கம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா அந்த சர்வைக்கலில் அந்த ஸ்பாண்டிலோசிஸ், அந்த கார்டிலேஜ் பலவீனமாகிறதுனாலையோ இல்லை கார்டிலேஜ் வெளியில் வந்துடுறதுனாலையோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது முக்கியமாக கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு, அதிகமாக புகைப்பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகிறவங்களுக்கு, இல்லை எங்கேயாவது ஜெனட்டிக்கலாக இருந்தால் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இல்லைன்னா கழுத்து பகுதியில் எங்கேயாவது அடிபட்டுடுச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பார்த்தோம்னா நம்மளுடைய கழுத்து பகுதியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நான் சும்மா ஒரு 2-3 சிம்பிள் டெக்னிக்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி நீங்கள் பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம். கைகள் ரெண்டையும் இடுப்பில் நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும்னு நினைங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி என் உடம்பு முழுதுக்கும் படரணும், என்னுடைய ரத்த நாளங்களை கலக்கணும் அப்படின்னு நினைங்க. இப்படி நீங்கள் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணிவிட்டு இப்போ நாம் வந்து கழுத்து பகுதியை லெஃப்ட்டு நான் திருப்புறேன், நேராக வரேன். ரைட்டுக்கு நான் திருப்புறேன், நேராக வரேன். இடது பக்கம் போகும்போது மூச்சு காற்று வெளியில் விட்டுறீங்க, நேராக வரும்போது மூச்சு காற்று உள்ளே எடுத்துக்கிறீங்க. திரும்பி வலது பக்கம் போகும்போது மூச்சு காற்று வெளில தள்ளுறீங்க, நேராக வரும்போது மூச்சு காற்று உள்ளே எடுத்துக்கிறீங்க.
இப்படி நீங்கள் வந்து ஒரு 20 டைம்ஸாவது மெதுவாக நீங்கள் செய்யணும். காலையில் அதிகபட்சம் 40 முறை வரை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய உடல்வாகுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 முறை மட்டும் செய்யுங்க. அப்புறம் நாளைக்கு ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு 10 முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு 20 முறை, அதுக்கப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு ஒரு 40 முறை ஆக்கிக்கலாம். நீங்கள் நாம மேலே லிஃப்ட் பண்ணுறேன், சென்டருக்கு வரேன், கீழே கொண்டு வரேன், தலையை நேர்முகமாக திருப்பி கொண்டு வரேன். மேலே போகும்போது மூச்சு காற்று வெளில தள்ளுறேன், நேராக வரும்போது மூச்சு காற்று உள்ளே எடுத்துக்கிறேன், திருப்பி கீழே வரும்போது மூச்சு காற்று வெளில தள்ளுறேன், நேராக வரும்போது மூச்சு காற்று உள்ளே எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்த பயிற்சி பார்த்தோம்னா சைடு வேர்ட்ஸில் நம்ம லெஃப்ட் பக்கம் சைடு நான் போகிறேன், மூச்சு காற்றை உள்ளே இழுத்துக்கிட்டே போகிறேன். நேராக வரும்போது மூச்சு காற்றை உள்ளே வெளியில் தள்ளிடுறேன். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு நான் சைடு வேர்ட்ஸ் போகும்போது மூச்சு காற்று வெளில தள்ளுறேன், நேராக வரும்போது மூச்சு காற்றை உள்ளே எடுத்துக்கிறேன். இப்போ நாம 3 ஸ்டெப்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனு. இப்போ பார்த்தோம்னா தலையை நம்ம ரொட்டேட் பண்ணுறோம். லெஃப்டில் இருந்து ரைட் வரலும் ரொட்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம நெக்கை லெஃப்டில் இருந்து ரைட்டுக்கு ரொட்டேட் பண்ணோம், ரைட்டில் இருந்து லெஃப்ட்டுக்கு நம்ம ரொட்டேட் பண்ணோம். ஒரு 5 டைம்ஸ் நான் செஞ்சு காமிச்சேன். நீங்கள் 40 டைம்ஸ் வரலும் செய்யலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா சிலருக்கு நெக்கு வந்து பார்த்தோம்னா கழுத்து பகுதி நல்லா ஸ்டிஃப் ஆகிடும், அவங்களால இப்படி ஃபுல்லாக ரொட்டேட் பண்ண முடியாது. அதனால் பெண்டிங் வந்து இப்படி இங்கேருந்து ரைட்டு வரலும் கூட நம்ம போகலாம். முடியல, பின்னாடி போக முடியலைன்னா இப்படி இந்த அளவுக்கு கூட நம்ம மெதுவாக முதல்ல முயற்சி பண்ணலாம். இதில் முதல்ல ட்ரை பண்ணிவிட்டு இது ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆனதுக்கப்புறம் பின்னாடி நம்ம போகலாம். இப்போ அடுத்தது நம்ம பண்ணோம்னா 2 கைகளையும் நம்ம ஒன்று கோத்துக்கிறோம். இப்போது தலைக்கு மேலே நம்ம வச்சுக்கிறோம். இப்போது லெஃப்ட் வேர்ட்ஸ் நம்ம கொண்டு வரோம் கையை, அதே மாதிரி ரைட் வேர்ட்ஸ் நம்ம கொண்டு போகிறோம். 1, இந்த மாதிரி ஒரு 20 to 40 times வரலாம் செஞ்சுக்கிறோம். இப்போ அடுத்தது நாம் வந்து ஷோல்டர் ரொட்டேட் பண்ணுறோம். 2 கைகளையும் ஷோல்டர் முன்னாடி இப்படி வச்சுக்கிறோம். இப்போது நாம் முன்பக்கமாக கொண்டு வரேன்.
இப்போ நாம் ரெண்டு கைகளையும் நாம் கோத்துக்கிறோம். தலை பின்னாடி நாம் வச்சுக்கிறோம். இப்போ கையில் நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா அழுத்தம் கொடுங்க. நல்லா அழுத்தம் எவ்வளோ உங்களால் முடியுமோ அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகுது, நல்ல நெக் மசில் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. நல்லா ஒரு 1 மினிட் நீங்கள் நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். ஆரம்பத்தில் வலி இருந்ததுன்னா விட்டுடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கும் போது அந்த நெக் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். இப்படி 1 மினிட் நிற்கிறோம். இப்போ அடுத்தது நாம் நெத்தியில் நம்ம வச்சுக்கிறோம். கையை வச்சுட்டு இப்போ நல்லா அழுத்தம் கொடுக்குறோம். ஒரு 1 மினிட் நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும் செய்யுங்க. இப்போ அடுத்தது ரைட் ஹேண்ட் சைடு தலைப்பகுதியை நான் பிடிச்சிக்கிறேன். இப்போது நல்லா ப்ரெஷர் கொடுக்குறேன். இப்படி நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும் இந்த கழுத்து பகுதிகள். இப்போ அடுத்தது நாம் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறேன். இப்போ நாம் இறக்கிக்கிறோம். இப்போது 4 போர்ஷன்லேயும் நாம் 4 ஆங்கிள்லையும் இந்த நெக் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். பின்னாடி வச்சு பண்ணணும், முன்னாடி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தோம், சைட் வேர்ட்ஸில் அழுத்தம் கொடுத்தோம், லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் அழுத்தம் கொடுத்தோம். இந்த நெக் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஆக இந்த வெளியில் அந்த லிகமெண்ட், அந்த கார்டிலேஜ் கொஞ்சம் வெளியில் வந்திருந்தால் கூட இது நம்ம இந்த பயிற்சி பண்ண பண்ண என்னவாகும், நாளை போக்கில் அது உள்ளே போய் நம்மளுடைய அந்த ஸ்பாண்டிலோசிஸ் அதை சரி பண்ணி நம்மளுடைய ஆரோக்கியமாக எடுத்து போகக்கூடிய ஒரு உன்னத பயிற்சியாக இருக்கும். கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் ஆக நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நான் இப்போ சொன்னக்கூடிய இந்த பயிற்சி சும்மா ஒரு 2 முறை 3 முறை நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த நெக் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ஆக இது போல் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதே போல் புகைப்பிடிக்கிறவங்க பழக்கங்களுக்கு இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால இந்த பயிற்சி நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக பூர்ண ஆரோக்கியம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.